வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியலில் மூன்றாவது முறையாக சீரியல் நடிகை ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் மதியம் 2:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் சண்டைக்கோழி சீரியல். சண்டைக்கோழி சீரியலில் சீரியல் ஹீரோயின் மகா அவங்களோட சிஸ்டராக ஐஸ்வர்யா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் மாற்றப்பட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் மகா சிஸ்டராக ஐஸ்வர்யா கதாபாத்திரத்தில் சுபலட்சுமி அவங்க தான் நடிச்சிட்டு வந்தாங்க. சில தனிப்பட்ட காரணங்களுக்காக சுபலட்சுமி அவங்க இந்த சீரியலை விட்டு விலகினாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரீப்ளேஸ்டாக யாழினி அவங்க வந்தாங்க. யாழினி அவங்க சில மாதங்களாக ரொம்பவும் சூப்பராக தான் இந்த சீரியலை நடிச்சிட்டு வந்தாங்க. திடீர்னு இப்போது யாழினி அவங்களும் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இனி யாழினி அவங்களுக்கு பதிலாக ஐஸ்வர்யா கதாபாத்திரத்தில் யாதவி அவங்க நடிக்கிறாங்க. யாதவி அவங்க ஆல்ரெடி சீதாராமன் சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இப்போது யாதவி அவங்க சண்டைக்கோழி சீரியலில் ஐஸ்வர்யா கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க. யாதவி அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.